யாத்ராகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இறங்கி போ, பின்பு நீயும் ஆரோனும் கூடி ஏறி வாருங்கள்.
ம் ம் நீயும் ஆரோனும் கூடி ஏறி வாருங்கள்.
ஏறி வார்.
இருபத்தி நாலு ரெண்டு வாசிங்க.
மோசே மாத்திரம் கர்த்தரிடத்தில் சமீபித்து வரலாம், அவர்கள் சமீபித்து வரலாகாது.
ம் இப்ப எல்லாரையும் சொன்னாரு, ஆரோன் நீ எல்லாரும் வாங்கப்பா அப்படின்னு சொன்னாரு. சரி ஓகே. ஆனா சொல்லிட்டு ஏறி வரும்போது சொல்றாரு, நடுவில் நிறைய கட்டளைகள்லாம் கொடுத்தாரு. கிட்ட வரும்போது சொல்றாரு, மோசே நீ மட்டும் வா, வேற யாரும் வரலாகாது. திருப்பி வாசிங்க.
மோசே மாத்திரம் கர்த்தரிடத்தில் சமீபித்து வரலாம், அவர்கள் சமீபித்து வரலாகாது, ஜனங்கள் அவனோடு கூட ஏறி வர வேண்டாம் என்றார்.
ம் ம் ஜனங்க கீழே இருக்கட்டும், இந்த புசிச்சு குடிச்சு விளையாடுற கூட்டம் இருக்குது, அது இங்கே தான் இருக்கும், அதுக்கு வேற ஒன்றும் தோணாது. அதை பொறுத்த வரைக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கை கிறிஸ்டியானிட்டிங்கிறது ஜாலி என்டர்டைன்மெண்ட், சந்தோஷமா இருக்கணும், ஒன்றும் செய்ய வேணாம். ஒழுங்கா அவனுக்கு வசனத்தை கொடுங்க, வசனம் அவனை நிலை நிற்க பண்ணும். வசனம் தாங்க கண்மலை, வசனம் தாங்க அஸ்திவாரம். அதுல நிக்கிறவன் என்னைக்கு வரைக்கும் வேணா நிப்பானே. இன்னைக்கு உட்கார்ந்துகிட்டு பல வகையான உபயாந்தரங்களை கையாளுவது, சபையை எப்படியாவது வாலிபர்களையும் விளையாட எப்படியாவது நிக்க வச்சு ஒன்னும் பிரயாசப்பட. கர்த்தர் சொல்றாரு, அவனை அங்கேயே விடு, ஜனங்கள் மேலே வர வேண்டாம்ட்டாரு. அந்த வசனம் திருப்பி வாசிங்க, எவ்வளவு சோகமான விஷயம் பாருங்க. மோசே மாத்திரம் வரலாம்,
அவர்கள் சமீபித்து வரலாகாது,
அவர்கள் சமீ அவங்கள பத்தி ரெண்டாவது பார்ப்போம். அவர்கள் சமீபித்து வரலாகாது,
ஜனங்கள் அவனோடு கூட ஏறி வர வேண்டாம் என்றார்.
ஜனங்கள் வர வேண்டாம். இதே ஆண்டவர் தான் சொன்னாரு, மோசே கூட ஜனங்கள் புறப்பட்டு வரட்டும், எல்லாரும் கானானுக்கு போங்கன்னாரு. இப்ப சொல்றாரு, ஒரு மலை மேல அனுபவம் ஒண்ணு வருது, அந்த மலை மேல இவன் எவனையும் வர வைக்காத, நீ மட்டும் வாங்குறாரு. அப்படித்தான் இன்னைக்கு நிறைய பேர் மேல போறது இல்ல. ஏன்னா இது புசிச்சு குடிச்சு விளையாடுற கூட்டம், ஜாலியா இருக்கிற கூட்டம். விசுவாசிகளுக்கும் சொல்றேன், சபைக்கு நீங்கள் வருவது பரலோகத்திற்கு போவதற்காக சபைக்கு வருகிறீர்கள். அதை சொல்லி கொடுக்கிற இடம் தான் சர்ச்சு. இங்க வேற எதுக்கான இடமும் கிடையாது. இது இன்னைக்கு என்ன நிலைமையில நம்ம போயிட்டு இருக்கிறோம் பாருங்க. இவர்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாடுற கூட்டம் விட்டுட்டுட்டார் ஆண்டவர், இவனை விட்டுருப்பா, அவனை அப்படியே விட்டுரு. அடுத்து இன்னொரு கூட்டத்தை சொல்றாரு, மேல வரட்டும்பா, இவன் வரட்டும். அந்த திருப்பி வாசிங்க பார்ப்போம், பத்தொன்பது இருபத்தி நாலு வாசிங்க.
கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இறங்கி போ, பின்பு நீயும் ஆரோனும் கூடி ஏறி வாருங்கள்.
ம் ம் நீங்க எல்லாம் வாங்கன்ட்டார். இவர் தான் சொன்னாரு. அதே ஆண்டவர் திருப்பி சொல்றாரு இருபத்தி நாலு ரெண்டுல வாசிங்க.
மோசே மாத்திரம் கர்த்தரிடத்தில் சமீபித்து வரலாம், அவர்கள் சமீபித்து வரலாகாது.
அவங்க வர வேணான்ட்டாரு. ஆரோன் நாதாப் அபியூ இவங்கெல்லாம் வர வேணான்ட்டாரு. அவங்களாம் அங்கே இருக்கட்டும்பா, they must stay there, அங்கே இருக்க சொல்லு, அவங்க யாரும் என்ன செய்யாத, கூட்டு வராத. ஏன் ஆண்டவரே நீங்க தானே வர சொன்னீங்க? இது அடுத்த கூட்டம். இது ஆவிக்குரிய வாழ்க்கையில கொஞ்சம் வளர்ச்சி.
இப்போ ஃபர்ஸ்ட் சொன்னது சுத்த மோசம், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் விசிலு, அது அந்த கூட்டம், அது மலையில ஏறவே இல்லை, அதெல்லாம் கீழேயே உட்காந்துருச்சு, நல்ல டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற கூட்டம். அதை விட்டுருங்க, கர்த்தர் சொல்லிட்டாரு அவர்கள் வர வேண்டாம். இப்ப அதை விட கொஞ்சம் ஒரு படி மேல அவனை கூட்டு வான்னாரு ஆரோனை. வர சொல்லும் போது அடுத்து பார்த்தா ஒரு இடத்துல அவனை அதுக்கு மேல வர வேணாம்னு சொல்லு, அந்த இடத்த அந்த இடத்துல நிக்க சொல்லு அவனை, நீ மட்டும் அதுக்கு மேல வா, அவனை ஒரு இடத்துல நில்லுன்னு சொல்றாரு. இவன் யாரு? இவர் தான் அழைத்தார், அழைப்பை பெற்றவன். யாரு? அழைப்பு பெற்றவர்கள், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், கர்த்தர் விசேஷமா சொல்லி கூப்பிட்டவங்க, அவனை கூட்டிட்டு வா அப்படின்னு. ஆனால் ஒரு இடத்துல கர்த்தர் சொல்றாரு, அவன் வேணாம் அதுக்கு மேல, அவன் அந்த இடத்துல நிக்கட்டும், நீ மட்டும் மேல வா மோசே. ஏன் ஆண்டவரே ஏன் இவனை வேணாங்கிறீங்க, நீங்க தானே கூட்டிட்டு வந்தீங்க. அதுவும் இன்னும் அழகா நீங்க பாத்தீங்கன்னா அந்த இருபத்தி நாலு சொல்லும், கர்த்தர் அவரை நோக்கி கரம் நீட்டவில்லைன்னு இருக்கும். கர்த்தர் அவரை நோக்கி கரம் நீட்டவில்லை. மோசேயை போ பார்த்து கர்த்தர் சொன்னார், நீ மட்டும் வேலை வா. என்ன காரணமா இருக்கும் அப்படின்னா அங்க ரீசன் சொல்லல, ஆனா ரீசன் பின்னாடி இருக்குது, கீழே இருக்கு, வாசிங்க. அதே இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினோராவது வசனம் வாசிங்க, பதினொன்னு வாசிங்க.
அவர் இஸ்ரவேல் புத்திரருடைய அதிபதிகள் மேல் தம்முடைய கையை நீட்டவில்லை.
நீட்டவில்லை.
அவர்கள் தேவனை தரிசித்து
யாரு இவங்கள? யாரு? தேவனை தரிசிச்சவங்க. அதான் முக்கியம். விஷன், விஷன் இருக்குது. இவங்க இந்த கீழே இருக்கிற புசிக்கிற குடிக்கிற கூட்டம் இல்ல, அழைப்பு பெற்ற கூட்டம். காலிங், நல்ல காலிங் இருக்கு. ஒரு அளவுக்கு ஏறி வர சொல்லிட்டாரு, வந்துட்டாங்க, வந்து உக்காந்தாச்சு. இவங்களுக்கு நல்லா தேவனை தரிசிச்சுட்டாங்க. இவங்களுக்கு ஆண்டவர் காலிங் கொடுத்துருக்காரு, என்ன ஊழியம் தெரியும், எப்படி பண்ணணும் தெரியும், எல்லாம் ஓகே, சூப்பர், பக்கா. அடுத்து தேவனை தரிசித்து பின்பு புசித்து குடித்தார்கள்.
பின்பு புசித்து குடித்தார்கள்.
இவங்கிட்டையும் ஒரு ப்ராப்ளம் இருக்கு. இவனும் ஒரு லிமிட் வரைக்கும் வருவான், நல்லா அழைப்புல ஓடி வருவான். ஒரு இடம் வரும்போது இவனும் எப்படிப்பட்டவனா தான் இருப்பான்னா, கீழே இருக்கிற மாதிரி புசித்து குடித்து விளையாட மாட்டான். ஆனா இவனும் புசிச்சு குடிப்பான். இவனும் ஒரு இடத்துல உட்காந்து உட்காந்துருவான். இவனும் ஒரு இடத்துல ரிலாக்ஸ் ஆயிருவான். இவனும் ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுப்பான். அவ்வளவுதான். இவன் இன்னும் மேல வரமாட்டான். அப்படி ஒரு கூட்டம் சர்ச்சுக்குள்ள இருக்கு. இது ரெண்டாவது கேட்டகரி. ஆண்டவருடைய அழைப்பு இருக்கு, அதான் முக்கியம். ஒரு காலத்துல கர்த்தரை தரிசித்தவர்கள் இல்லைன்னு சொல்லல, எல்லாமே ஓகே தான். ஆனா தொடர்ந்து பிரயாணம் பண்றோமா? இன்னும் பிரயாணம் பண்ணா தான் அடுத்த லெவலுக்கு போய் மேகத்துக்குள்ள போக முடியும். இவங்க ஏறி வந்தாங்க, ஒரு லிமிட் வரைக்கும் என்ன செஞ்சாங்க, ஏறி வந்தாங்க. வந்துட்டு அதுக்கு மேல இவர்களால் போக முடியாது. இவர்கள் காரணம் அழைப்பு பெற்று தரிசனத்தை எதுக்கு பயன்படுத்தினாங்கன்னா, இப்ப யோசிச்சு பாருங்களேன், இவங்க மேல வராங்கல்ல, வரும்போதே என்ன பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கிறான் பாருங்க. புசித்து குடித்தார்கள்னா வரும்போதே சாப்பாடு தண்ணியோட வந்திருக்கிறான். வரும்போது என்ன பண்ணிருக்கிறான்? சாப்பாடு தண்ணியோட வந்திருக்கிறான். மோசே புசியாமலும் குடியாமலும் இருக்கிறதுக்கு மேல போறாரு. இந்த ரெண்டு கேட்டகரியும் ஒன்னா டிராவல் பண்ணோம்.
புசியாமலும் குடியாமலும் இருக்கிற ஒருத்தன் கூட இருக்கிற ஆள், இன்னொரு ஆள் யாரு? புசித்து குடிக்கிற ஒரு குரூப். இது ரெண்டும் டிராவல் பண்ணிட்டே வந்துச்சு. ஒரு இடத்துல இந்த வித்தியாசம் அவர்களுக்குள் வருகிறது. அவனை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, இதுக்கு மேல வரணும்னா புசியாமலும் குடியாமலும் இருக்கணும் மேல வந்து. ஆனா இவன் சாப்பாடோட வந்தவன், இவன் குடிக்கிறதுக்கு தண்ணி எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தவன், இவனால இதுக்கு மேல என்ன செய்ய முடியாது, டிராவல் பண்ண முடியாது. இப்படியும் ஒரு கூட்டம் இருக்கு. கர்த்தர் உனக்கு ஒரு தரிசனத்தை வச்சிருக்கிறார், ஒரு அழைப்பை வச்சிருக்கிறார். அந்த அழைப்புல முடிவு பரியந்தம் போகணும். வசனம் தெளிவா சொல்லுது, முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். அதான் முக்கியம். அநேகர் தொடங்கினார்கள். அதான் அழகா பவுல் சொல்வாரு, ஆவியிலே தொடங்கி மாம்சத்தில் முடிப்பதற்கு. இன்னைக்கு ஒரு குரூப் இருக்கு, நல்ல தொடக்கம் தான், நல்ல அழைப்பு தான், கர்த்தர் கூப்பிட்டது உண்மைதான். ஆனா இவன் நடுவுல வரமாட்டான், அதுக்கு மேல வரமாட்டான். ஏன்னா இவனுக்கு நடுவுல உட்காந்துருவான். இதுக்கு மேல நம்மளால முடியாதுங்க, இது வரைக்கும் ஓகே. பாருங்க, எலியா காலத்துல ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு பத்தொன்பதுல இருக்கு. எலியா காலத்துல மூன்று வகையான தீர்க்கதரிசிகள் இருந்தாங்க. ஒன்று பாகாலின் பந்தியில் இருக்கக்கூடியதான தீர்க்கதரிசிகள், அங்க உட்கார்ந்து சாப்பிட்றவங்க. இன்னொரு வகையான கூட்டம் இருக்கு, எலியா. இவன் பாருங்க, இர நாற்பது நாள் புசியாமலும் குடியாமலும் டிராவல் பண்றவன். அந்த போஜனத்தின் பலத்தினாலே இரவும் பகலும் நாற்பது நாள் நடந்து ஓரேபுக்கு வந்தான். நாற்பது நாள் சாப்பிடவே இல்லை. இவன் ஒரு குரூப் இருக்கு. ஆனா அதே காலகட்டத்துல இன்னொரு குரூப் இருக்கு. இவங்க நல்ல தீர்க்கதரிசி, இவங்க தப்பானவங்க கிடையாது. வாசிங்க, ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்க.
யேசபேல் கர்த்தரின் தீர்க்கதரிசிகளை கொன்று போடுகிற போது
யேசபேல் கர்த்தரின் தீர்க்கதரிசிகளை கொன்று போடும்போது,
நான் கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளில் நூறு பேர்
நான் கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள், இவங்க யாரும் பாகால் தீர்க்கதரிசி கிடையாது, பந்தியில சாப்பிட்டவன் கிடையாது, கர்த்தருடைய தீர்க்கதரிசி. கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளில்
நூறு பேரை ஒவ்வொரு கெபியிலே ஐம்பது ஐம்பது பேராக ஒளித்து வைத்து அவர்களுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுத்து பராமரித்து வந்த என்னுடைய செய்கை என் ஆண்டவனுக்கு அறிவிக்கப்படவில்லையோ?
ஒளித்து வைத்து அப்பமும் தண்ணீரும் கொடுத்து, அப்ப நல்லா கவனிங்க, இவங்க எல்லாமே கெபிக்குள்ள தங்கி இருந்தவங்க. கர்த்தருடைய தீர்க்கதரிசி, கர்த்தருக்காக வைராகியம். யேசபேல் பந்தியில சாப்பிட மாட்டோம். யேசபேல் பந்தியில சாப்பிடுற ஒரு குரூப் இருக்கு, அதுதான் புசிச்சு குடிச்சு விளையாடுற குரூப். அந்த குரூப்ல நாங்க இருக்க மாட்டோம். கண்ணுக்குட்டி குரூப்ல நாங்க இல்ல. நாங்கள் பரிசுத்தவான்கள், வேறு பிரித்து கொண்டவர்கள், வைராக்கியமாக இருக்கிறவர்கள், நன்று. ஆனால் பைபிள் சொல்லுது, இவர்கள் ஒரு இடத்தில் வந்தபோது கெபிக்குள் தங்கி விட்டார்கள். அதுக்கு மேல மலைக்கு போல, உச்சிக்கு போல, கெபிக்குள்ள உட்காந்தாச்சு. ஏன்? புசிப்பும் குடிப்பும் வந்துடுச்சு. வசனம் தெளிவா சொல்லுது, ரொம்ப தெளிவா பவுல் எழுதுறாரு, பரலோக ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல.
அதுக்கு என்ன அர்த்தம்? சாப்பிடாமே இருக்கணும்னு அர்த்தமா? இல்ல, சாப்பிடாம இருக்கணும்னு அர்த்தம் இல்ல. சாப்பிட வேண்டிய நேரத்துல சாப்பிடு. ஆனால் பரலோகத்தின் தரிசனம் வரும்போது சோறு தண்ணி இல்லாம ஓடிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கூடாது. என்ன கிடைக்குதோ சாப்பிட்டு போயிட்டே இருக்கணும். இன்னைக்கு ஒருத்தருக்கு நான் இப்படித்தான், எனக்கு இப்படித்தான் டிசைன், நாங்க இப்படித்தாங்க, இப்படித்தான் இருப்போம், சும்மா ஓவரா பேசுறாங்கம்பாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, பவுல் என்ன செஞ்சிருக்கலாம்? அவருடைய சொத்துக்களை எல்லாவற்றையும் வித்து ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிருக்கலாம் இல்லையா? பேதுரு என்ன பண்ணிருக்கலாம்? எல்லாரும் வித்து பாதத்துல வச்சாங்க, ஒரு இடத்துல ஃபார்ம் பண்ணி அவரும் என்ன பண்ணிருக்கலாம்? புசிச்சு குடிச்சு ஒரு இடத்துல உட்காந்துருக்கலாம். ஆண்டவர் பார்த்தாரு, இவன் உட்கார்றான் பேதுரு, செதற பண்ணுன்ட்டாரு. அஞ்சாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரத்துல அப்போஸ்தலர் நடவடிக்கையில உட்கார்றாங்க. அவர்கள் என்ன செய்றார்கள்? நாங்களோ ஜபத்திலும் உபவாசத்திலும் தரித்திருப்போம், நீங்க தான் சாப்பாடுலாம் பார்த்துக்கணும். ஆண்டவர் சொன்னார், இது சரி வராது. எட்டாம் அதிகாரத்துல வசனம் சொல்லுது, சிதறி போனவர்கள் எங்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். கர்த்தர் சிதறி போகப்பட்டார். அப்போஸ்தலரை தவிர அத்தனை பேரும் சிதறி போனார்கள். அழகா இருக்கும் எட்டாம் அதிகாரத்துல நீங்க வாசிச்சும் போது, அப்போஸ்தலர்களை தவிர அத்தனை பேரும் சிதறி போயிட்டான். ஏன்? உன்னை எதுக்கு கூப்பிட்டார் ஆண்டவர்? ஒரு இடத்துல எல்லாரும் கூடி இருக்கிற காசை ஷேர் பண்ணி எல்லாம் பொதுவா வச்சு அனுபவிச்சு நல்லா சாப்பிடறதுக்கா? அதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. அதுக்குதான் கர்த்தர் நம்மளை கூப்பிட்டாரா? கிடையவே கிடையாது. இன்னைக்கு நிறைய பேரு ஒரு லெவலுக்கு வராங்க நல்லா ஆவிக்குரிய வாழ்க்கையில, அதுக்கப்புறம் உட்காரணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கு மேல போதும் ஆண்டவரே, இதுக்கு மேல செட்டில் ஆகினா போதும், புசித்து குடித்து இல்லப்பா இதுக்கு மேல இன்னும் ஒரு ஸ்டேஜ் இருக்கு, இன்னும் கொஞ்சம் நீ மேல வர வேண்டி இருக்கு, அங்க வந்து நீ அதை தாண்டினாதான்ப்பா மேகத்துக்கு போக முடியும். இப்ப நீ மேகத்துக்கு போக முடியாது, என்ன செய்யலாம்? இவனையெல்லாம் மேல வர வேணாம்னு சொல்லு, அவன் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான், அப்புறம் அப்புறம் கீழே போக சொல்லு, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு கதை. இப்ப இதையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் மேலே வரணும்.